அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வெறும் 10 ரூபாய் செலவில் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கச் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியின் திருவருள் உங்களுக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்களும் குபேரனைப் போல செல்வ வளம் மிக்கவராக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் உங்களுக்கு வரக்கூடிய செல்வ வளமானது நியாயமான முறையில் வர நாம் இன்று காணப்போகின்ற முறையை நீங்கள் அனைவரும் உங்களுடைய வீட்டில் செய்து பார்த்து நற்பலன்களை பெற வேண்டும். நமது Mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். செல்வ வளம் சேர வேண்டும், மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவராக நீங்கள் இருந்தால் அல்லது உங்களுடைய உறவினருக்கு உதவ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த காணொளியில் வரக்கூடிய முறைகளை சரியாக செய்தால் மட்டும் போதும். உங்களுக்கு கண்டிப்பாக செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் முதல் முதலில் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிரஹோரையில் இதை செய்தால் போதும். மற்ற நாட்களில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நல்ல நேரம் பார்த்து செய்தால் போதும். இதை செய்வதற்கு முன்பாக கண்டிப்பாக குளித்து முடித்து சுத்தமான ஆடை அணிந்து கொண்டு வீட்டிலுள்ள பூஜை அறையில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி வைக்க வேண்டும். இந்த தீபமானது சுத்தமான மண் விளக்காக இருந்தால் பலன் அதிகமாக கிடைக்கும். மண் விளக்கு கிடைக்காத நபர்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த தீபமாக இருந்தாலும் பரவாயில்லை, அதற்கு பொட்டு வைத்துவிட்டு அதன் பிறகு தீபத்தை ஏற்றுங்கள். தீபமேற்றி முதலில் குலதெய்வ வழிபாடு, அடுத்ததாக இஷ்ட தெய்வ வழிபாடு இரண்டும் செய்து முடித்த பிறகு உங்களுக்கு முடிந்தால் மகாலட்சுமி மந்திரம் சொல்லிவிட்டு ஒரு பெரிய கண்ணாடி டம்ளரில் சுத்தமான தண்ணீரை ஊற்றி வை. அதில் சுத்தப்படுத்தப்பட்ட எந்த விதமான பங்கமும் இல்லாத ஒரு எலுமிச்சம்பழத்தை லேசாக சந்தனம் வைத்து அந்த தண்ணீரின் உள்ளே வைத்துவிட வேண்டும். அதன் பிறகு சிறிதளவு எந்த விதமான அழுக்கும் இல்லாத சுத்தப்படுத்தப்பட்ட வெட்டி வேரினை இந்த எலுமிச்சம்பழத்திற்கு மேலாக தண்ணீரில் மூழ்கும்படி எடுத்து வைத்துவிட வேண்டும். வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. இதே முறையை தொடர்ந்து உங்கள் வீட்டில் ஒவ்வொரு நாளும் செய்து வாருங்கள். நீங்கள் வைத்துள்ள எலுமிச்சம்பழம், தண்ணீர், வெட்டிவேர் இவற்றை ஒவ்வொரு நாளும் நீங்கள் மாற்ற வேண்டும். இவ்வாறு மாற்றும் பொழுது நீங்கள் வைத்திருந்த இந்த மூன்று பொருட்களையும், அதாவது தண்ணீர், வெட்டிவேர், எலுமிச்சை பழம், இந்த மூன்றையும் பிறருடைய கால்படாத இடத்திலோ அல்லது ஓடுகின்ற தண்ணீர், குளம், கிணறு இவற்றிலோ போட்டுவிட வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் பெருகும். மகாலட்சுமியின் வசியம் என்பது ஏற்படும். மங்களகரமான வாசம் வரக்கூடிய இந்த இடத்தில் மகாலட்சுமி அமர்ந்து உங்களுக்கு அருள்பாலிக்க ஆரம்பித்து விடுவார். இதை எளிமையாக செய்து நற்பலன்கள் பெற நினைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இல்லை, நாங்கள் இதுபோல் செய்ய முடியாது, எங்களுக்கு செல்வ வளம் கிடைக்க வேறு ஏதாவது வழிமுறைகள் இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய நபர்களுக்கு நம்மிடம் கிடைக்கக்கூடிய தன ஆகர்ஷண மை, தாயத்து இவற்றையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பலன் பெற முடியும். செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.